சும்மா ரவுண்ட் இது பாருங்க, இதுதான் துளுத்து வந்திருக்கு அரும்பு. இந்த அரும்புலயே இப்போ மருந்து அடிக்காம அப்படியே கண்ட்ரோல் பண்ணாம விட்டோம்னா இதுலயே முடிச்சு இதுவே காஞ்சிடும்.
சின்ன அரும்புலேயே.
இந்த சின்ன அரும்பே காஞ்சிடும்.
வணக்கம் நண்பர்களே, இது உங்களே தமிழ் வில்லேஜ் சேனல். நான் உங்கள் அருள் பேசுகிறது. நண்பர்களே, நீங்கள் எங்கே வந்திருக்குன்னா மாயாங்குளம் என்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இது பாலந்தல் வந்து போஸ்ட்டு, திருவண்ணாமலை தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம். இந்த கிராமத்தில் வந்து சிறப்பாக ஒரு மல்லிப்பூ தோட்டம் வந்து ஒரு முப்பது சென்டில் வந்து மிக சிறப்பாக வச்சுருக்காங்க. இந்த வெயில் தாக்கக்கூடிய சமயத்தில் இந்த இடம் வந்து ஒரு பசுமையாக இருக்குது. அது இந்த வெயில் காலத்தில் தான் வந்து இந்த மல்லிப்பூ வந்து சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மல்லிப்பூ வந்து எப்படி சிறப்பாக அவங்க வச்சுருக்காங்க, அதுக்கு என்னென்ன மருந்து தராங்க, அது எப்படி வந்து அவங்க மல்லிப்பூ எத்தனை கிலோ வரைக்கும் எடுக்கிறாங்க, இப்போ என்ன ரேட்டு போகுது, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மேலுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Village Tamizha village.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
உங்களை அறிமுகப்படுத்திங்க. உங்கள் ஊர், மாவட்டம், தாலுகா.
திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை தாலுக்கா, மேல்பலாந்தல் போஸ்ட்டு, மாயாங்குளம் கிராமம்.
ம் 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 சரி. இப்போது இப்போ வந்து மல்லிகைப்பூ தோட்டத்தில் வந்து நம்ம நின்றுன்னு இருக்கோம்.
பேரு குமார். ம்
இப்போ எத்தனை சென்ட் வந்து நீங்கள் ம மல்லிகைப்பூ வந்து அமைச்சிருக்கீங்க?
இது ஒரு முப்பது செண்டு வருங்க.
நம்ம ஏற்கனவே வந்து இந்த முப்பது சென்டில் வந்து கவாத் பண்ணதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
போட்டிருந்தோம்.
இப்போ அந்த கவாத் பண்ண செடி வந்து இப்போது நல்லா ஒரு அரும்பு வச்சிருக்கு. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் பராமரிக்கிறீங்க? இது என்ன மண்?
மண் வந்து எல்லாமே வெள்ளை மண்ணு தாங்க.
வெள்ளை மண்ணில் வருதா சிறப்பாக?
அது நம்ம தீனி தான், வெள்ளை மண்ணாக இருந்தாலும் எல்லாமே தீனி தான்.
அதுதான் சொல்கிறேன். ஏன்னா வந்து வெள்ளை மண்ணுன்னும் போது சரியாக வராதுன்னுவாங்க, அந்த கலர் மண்ணில் நல்லா வருன்னுவாங்க.
அது இல்லை, எல்லா பூவுமே நல்லா தாங்க வருது. பன்னீர் ரோஸு, முகுத்தி ரோஸு எல்லாமே வெள்ளை மண்ணு தான் எங்களுது எல்லாமே.
உங்களுது ஆ சரி. இப்போ அந்த அடி உரமாக என்ன தரீங்க?
அடி உரம் வந்து எந்த உரம் ஒன்றா உரம் வந்து ஃபேக்டாம்பாஸ், இப்போ வந்து ஃபேக்டாம்பாஸ் தான் போட்டோம்.
ம்
ஃபேக்டாம்பாஸ் கூட எம்என் மிக்சர் கலந்துக்குவோம், குருணை கொஞ்சம் கலந்துக்குவோம். இந்த வாட்டி என்ன பண்ணுவோம், கொஞ்சம் செடி வந்து வெளுத்தாப்புல இருந்தது, அதுக்காக ஜிங்க் சல்பேட்டும் ஃபெரா சல்பேட்டும் கூட கலந்துக்கணும்.
ம் இப்போ கவாத் பண்ண பிறகு அதெல்லாம் போடணுமா?
போடணும்.
ஓ, அந்த களைங்களை வெட்டிட்டு அது போடுவீங்களா?
துளுப்பு எடுத்த பிறகு போடணும், துளுப்பு எடுக்கிறதுக்கு முன்னே போட தேவையில்ல. இல்லை, நாங்கள் களைக்கொல்லி தாங்க அடிப்போம். களைக்கொல்லி
களைக்கொல்லி அடிச்சுட்டு அந்த ட்ரிப்பு மூலியமாக கொடுத்துட்றீங்க மருந்தெல்லாம்?
இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இந்த வாட்டி இதில் ட்ரிப்பு அதிகமாக கொடுக்கறது இல்லைங்க.
இப்போ உரமே போட்டுறீங்க, கீழே போட்டுறீங்க.
கையில் கீழே தான் போடுறோம். கீழே தான் போடுறது கூட தெரியுங்களே.
செடி செடி ஓரத்துலேயே போடலாமா தள்ளி போடலாம்?
இல்லை, ஒரு அரை அடியாவது தள்ளி போடணும்.
தள்ளி போடணும், செடி மேலேயே போடக்கூடாது.
தள்ளி போடணும், போடக்கூடாது, செடி செத்துரும்.
அதுதான் கேட்டேன்.
வெயில் வேறு ஈ அதிகமாக இருக்கு இல்லையா, ஈட்டு தாங்காது.
ம்
முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை அடி முக்கால் அடி தள்ளி போட்டால் போதும். வேறு இருக்கும், ஒரு அடி ஒன்றரை அடி வரைக்கும் வேறு இருக்கும்.
சரி. இப்போது எத்தனை வருஷம் ஆகுது இந்த செடியெல்லாம் வந்து நட்டு?
அது ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஏழு வருஷம். இப்போ ஏழு வருஷமாக நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை கவாத் பண்ணி கொண்டு வந்துக்கிறீங்க.
ஏழு வருஷம் வருஷத்துக்கு ஆ வருஷத்துக்கு கொண்டு வந்துடும்.
இந்த ஏழு வருஷமும் அந்த பூ பார்த்தா இன்றைக்கி பார்த்தா அவ்வளோ பூ இருக்குது. நான் காலையில் வந்து பார்க்கும்போதே எனக்கு சின்ன செடி கூட அவ்வளோ பூ இருக்குது.
இல்லை அது அதான் அது வந்து
ஒரே ஒரு இதுதான் வருது செடி, அதில் நிறைய அரும்பு இருக்குது. நான் பார்த்து ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு.
ம் ம்.
எந்த அளவுக்கு நீங்கள் பராமரிக்கிறீங்க? இப்போ வந்து அந்த அரும்பெல்லாம் வந்து வர்றதுக்கு என்ன தரீங்க?
நாங்கள் அதிகம் உரம் கூட போகிறது இல்லைங்க.
கவர் பண்ணிட்டு அது துளிர் வந்தாவே சரியாக போச்சா?
வருஷத்துக்கு துளிர் வந்தால் போச்சு. ஃபஸ்ட்டு வந்து கவாத் பண்ண உடனே நம்ம பேனுக்கு மட்டும் மருந்து அடிக்கணும், முடக்கு வரும், செடி முடக்கு வரும்.
ம் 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 ம்
அதால் பேனுக்கு மட்டும் மருந்து அடிச்சோம்னா முடக்கு தெளிஞ்சிடும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து புழு கடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயே அதுக்கப்புறம்லாம் முடக்கு வராது.
ம். அப்போது நம்ம கவாத் பண்ண உடனே அது துளிர் வரும்போது அந்த
முடக்கு பேன் உட்காரும்,
பேன் உட்காரும், அது வந்து முடக்காயிடும்.
அது முடக்காயிடும்.
ஆ.
செடியை வந்து இலை புறம் குட்டம் பிடிச்ச மாதிரி ஆகிடும், அப்படியே ஒடுங்கி.
அப்போ அதுக்கு என்ன மருந்து?
அது வந்து சீமோடிஸு இப்போதைக்கு நாங்கள் கொடுத்தோம்.
நீங்கள்
சீமோடிஸ் இல்லை கிரேசியா இது கொடுத்தாவே கண்ட்ரோல் ஆகிடுது. சீமோடிஸ் தான் அடித்தோம் நாங்கள்.
மாற்றினே இருக்கீங்களா மருந்து? நான் முன்ன கேட்கும்போது ஆ
அது அப்படி இல்லைண்ணா, இப்போதைக்கு டென்த்துக்கு அதை விட இது நல்லா இருக்கு.
ம் ம் ம்.
அப்படி என்னும் போது எது நல்லா இருக்கோ நம்ம மாறிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், இப்போ காயிற வெயிலுக்கு இந்த இடத்துல பசுமையாக இருக்குது.
ம்
அப்போது எந்த அளவுக்கு தண்ணி பரவாயில்லைங்களா?
தண்ணி வந்து அதிகம் இல்லைங்க, ட்ரிப்பில் தான் விட்றோம். இந்த இப்போ தான் என்ன பண்ணோம், ரெண்டு தனியாக உரம் போட்டுக்கிறேன்ல, உரம் ஊறத்துக்காக தான் தனியாக விட்டுருக்கேன்.
ட்ரிப்பில். ஆ. ம். அப்போது இந்த மல்லிப்பூவுக்கு வந்து சிறப்பான நேரம் காலம் வந்து இப்போ இந்த வெயில் காலம் சொல்லலாமா?
ஆமாம், வெயில் காலத்தில் மட்டும்தான் அளவுக்கு மீறி பூ வரும்.
அதுக்கு தான் கேட்டேன்.
ஆமாம், அது அதான் அந்த மல்லியும் இந்த கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெயில் காலத்தில் தான் கொத்து கொத்தாக வைக்கும்.
ஆ. ம் ம். அப்போ அந்த மல்லிப்பூ வந்து இந்த வெயில் எவ்வளோ காயுதோ அந்த அளவுக்கு வந்து பூ வைக்கிது.
காயுதோ அவ்வளோ பூ வரும்.
இப்போ எந்த அளவுக்கு ரேட்டு போகுதுங்க?
இல்லை இப்போ அதான் அந்த இப்போ கத்திரி பிறக்க போகுதுன்றதால இப்போ தான் ஒரு நாலஞ்சு நாளாக வந்து இரநூறுவாய்க்குள்ளே ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது காலை விலை.
ம் ம்
அதுக்கப்புறம் நூறு எண்பது கூட விற்கிது.
ம்.
அதுக்கு முன்னெல்லாம் வந்து இரநூறு இரநூத்தம்பது விடாமல் வித்துச்சுங்க.
இப்போ நீங்கள் வந்து கவாத் பண்ணி எத்தனை நாள் பொறுத்து நீங்கள் பூ பறிக்க ஆரம்பிச்சிடுறீங்க?
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு நாள்லேயே பூ பறிக்க ஆரம்பிச்சோம். இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் அவ்வளோ.
இருபத்தஞ்சி நாள். இப்போ எத்தனை நாளாக நீங்கள் பறிச்சுன்னு இருக்கீங்க? இப்போ நிறைய அரும்பு இருக்குது
இப்போ இல்லை, இது தொடர்ந்து இதோ போன மாதத்துலேருந்து தொடர்ந்து போயிட்டுருக்கு.
தொடர்ந்து.
அது ஒரு மாதம் போயிடுச்சு, இது ரெண்டாவது மாதம் போயிடுது.
ம்.
ஒரு துளுப்பு முடிச்சு இது ரெண்டாவது துளுப்பு வந்துச்சு அந்த ரெண்டு ஒரு மாதத்துலேயே.
இப்போ ரெண்டாவது துளுப்புக்கெல்லாம் வந்து எத்தனை கிலோ நீங்கள் முப்பது சென்டில் நீங்கள் பறிப்பீங்க?
போன வாட்டி போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு ஷிஃப்ட்டாக கட் பண்ணுவேன். இருபது கிலோ விடாமல் ஒரு பத்து நாளுக்கு மேலே பறிச்சோம்.
ம் ம். இது செகண்டு துளுப்பு.
இருபது கிலோ குறையில. இது செகண்ட் துளுப்பு.
ஆ ஆ
இதில் எப்படி பார்த்தாலும் என் கணக்கு பிரகாரம் நாற்பது கிலோ வரணும்.
ஆ.
அப்படியே என்னால் முப்பது முப்பத்தஞ்சு கிலோ விடாது,
இல்லை, அரும்பு இருக்குது, அந்த அளவுக்கு அரும்பு இருக்குது. அதெல்லாம் வரும்போது அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நாற்பது கிலோ முப்பது.
அந்த அளவுக்கு பூ வந்துடும். இப்போ இப்போ ஒன்று ஒன்று இந்த பக்கம்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
அதான் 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 அதான். ஆ.
இந்த இன்னைக்கு எப்படியும் இருபது கிலோ வரும். நேற்று பதினஞ்சு கிலோ, இன்றைக்கி இருபது கிலோ, நாளைக்கெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு கிலோ.
ம் ம் ம்.
எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ கண்டிப்பாக இந்த இதுக்கு வரும். அடுத்த வீடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது அறுபது கிலோ விடாமல் வைக்கலாம்.
அதான் நான் நேற்று பார்த்ததை விட இன்றைக்கி அதிகம் தான் பூ. இருக்க இருக்க அப்படியே அதிகமாக என்ன போகும், கூடிக்கினே போகும்.
குடினே போவோம், குடிக்கினே போவோம். உச்சக்கட்டம் ஒரு நாளைக்கு போய் எங்கன்னா ஒரு இடத்த நிற்கும். அதான் முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோவில்.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி குறைய ஆரம்பிச்சிடும்.
இப்போ என்ன ரேட்டு போகுது மார்க்கெட்டில் திருவண்ணாமலை?
நேற்று வந்து நூற்றி நூற்றம்பது ரூபாங்க.
ம்
இன்னைக்கு இதோ காலைல போய்க்குது. இன்னைக்கு நூற்றம்பது நூற்றி அறுபத்தி அதுக்கு மேலே போகாது. ஏன்னாக்கா அந்த அம்மாசை கழிஞ்சா தான் விலை வைக்கும்.
இப்போ சீசன் என்னும்போது ரேட் ஜாஸ்தியாக போகுமா?
ஆமாம், முந்நூறு நானூறு சீசன் டைமில் எதனா ஒரு விசேஷ முகத்த நாள் வந்துச்சுன்னா முந்நூறு நானூறு விற்கும், கூடுதலாக விற்றுரும்.
ஆ. அப்போ அந்த டைமில் கொஞ்சம் கூடுதலாக விற்றுரும். ஆ. சரி, நீங்கள் பூ வந்து எப்படி பறிக்கிறீங்க? ஆள் வச்சு பராமரி நாற்பது ரூபா அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் பறிக்கிறீங்க.
ஆள் வச்சு தாங்க கிலோவுக்கு வந்து நாற்பது ரூபா கொடுக்குறோம், பறிக்கிறோம்.
அந்த அளவுக்கு வந்து இந்த மல்லிகைப்பூ லாபம் கிடைக்குது.
லாபம் கிடைக்கும். எப்படியா இருந்தாலும் இப்போ போனால் நூற்றம்பது ரூபா விற்கிதுனாக்கா அவங்களுக்கு நாற்பது ரூபா போனாலும் நம்மளுக்கு நூற்றி பத்து ரூபா இருக்குது.
ம்.
அதில் மருந்து செலவு, உர செலவு இது போவா மீதி நம்ம பார்த்துக்க வேண்டியதான்.
இப்போ நம்ம வந்து ஒரு முப்பது சென்ட் தான் வந்து அதை போட்டு எடுக்க முடியுமா, இல்லை அதுக்கு மேலே வந்து அதிகமாக பண்ணலாமா?
ஆள் வந்தால் ஆள் வந்தால் ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா கூட பண்ணலாங்க.
எப்படி வந்துடுங்க? ஆ.
இப்போ எங்களால் பண்ண முடியும்.
ஆள் இருந்தா இல்லை, முப்பது சென்ட்லேயே நீங்களால் உங்களால் முடியலன்றீங்க.
ஆள் இருந்தால் எங்களுக்கு மட்டும் பூ பறிக்க ஆள் வந்தால் முடியல, பறிக்க முடியாது.
அதுக்கு ஆ.
ஆள் இப்போ வருது, ஸ்கூல்கிட்ட இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ம்.
எல்லாம் ஸ்கூலில் இந்த பசங்களுக்கு நோட்டு புக்கு இதுக்காக கொஞ்சம் செலவுக்கு போகணும்னு சொல்லிட்டு சேர்த்து சேர்க்கறதுக்காக வராங்க.
ம்.
ஸ்கூல் முடிஞ்சிச்சுன்னா அந்த அளவுக்கு ஆள் கிடைக்காது, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு நம்ம பண்ண முடியாது இல்லை.
ம். ம்.
அந்த டைமில் கண்டிப்பாக முடியாது.
ம்.
இப்போ ஸ்கூல் இருக்கிற வரைக்கும் தான் பண்ண முடியும்.
இந்த மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு வந்து நம்ம தொடர்ந்து என்ன மருந்து அடிக்கலாம்? இப்போ வந்து இப்போ அரும்பு வச்சுன்னே இருக்குது, அது புழு தாக்காமல் இருக்கணும். அது என்ன புழு தாக்கும், நம்ம என்ன மருந்து அடிக்கலாம்?
இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இப்போ வெயில் காலத்து வரைக்கும் நம்மளுக்கு பச்சை புழு வராது, பச்சை புழு வராது.
ம். பச்சை புழு வராது. ஆ. ம்.
அப்படியே இருந்தாலும் எங்கன்னா ஒன்று இருக்கும், அது இந்த மருந்துலேயே சரியாயிடும்.
சரியாயிடும்.
இப்போதைக்கு அந்த மொக்கு புழுன்னுவாங்க, குட்டி புழு, அதான் மஞ்சள் மஞ்சள் ஆரஞ்சு கலரில் இருக்கும்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா உருவாகிறதே அது தாண்டுற மாதிரிலாம் தெரில எனக்கு. என்னை பொறுத்த அளவுக்கு அது அதிலே உருவாகிற மாதிரி தெரியுது.
ம் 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 ம்.
அது என்ன பண்ணும், அரும்பு துளுக்க ஆரம்பிக்கும் போது அது சின்ன அரும்பு உள்ளே சும்மா ரவுண்ட் இது பாருங்க, இதுதான் துளுத்து வந்திருக்கு அரும்பு.
இப்போ அரும்பு உள்ளே இருக்கா? ஆ. ஆ. இப்போ ம்.
இந்த அரும்புலயே இப்போ மருந்து அடிக்காம அப்படியே கண்ட்ரோல் பண்ணாம விட்டோம்னா இது உள்ளே முடிச்சு இதுவே காஞ்சிரும்.
ம்.
அப்படி இந்த சின்ன அரும்பே காஞ்சிரும்.
இந்த சின்ன அரும்புலேயே இப்போ இந்த அரும்பு ஆ இதுலேயே வந்து புழு வச்சுது.
ஆமாம், புழு வச்சிரும்.
ஆ ஆ.
புழு தானாகவே உருவாயிடுது அதுலேயே.
ஆ.
இது புழுவாகி இது சுத்தமாகவே விழுந்துரும்,
இப்போது அந்த அரும்புலேயே வந்து அது முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அது அரும்பு உக்காந்துச்சுன்னா அது குச்சி மட்டும்தான் இருக்கும்.
இப்போ இந்த குச்சி மட்டும்தான் இருக்கும்.
திருப்பி அடுத்த துளுப்பு வரத்துக்குன்னு நஷ்டம்.
ஓ, இதனால தான் நஷ்டம் வருது. ம்.
அடுத்த துளுப்பு வரத்துக்கு பாஞ்சு நாள் ஆகும்.
இப்போ எது எப்படி கண்டுபிடிக்கலாம் நம்ம? இப்போ இந்த புழு வந்து உட்காருது.
இது ஒன்றும் இல்லைங்க. இப்போ பூ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தெரியும், கொஞ்சம் பைப் நிறம் ஆயிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இது மாதிரி சின்னதாக இருக்கும்போதே கரெக்டாக பிடிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா நெண்டும்.
ம்.
அது ஆ புழு இருந்தால் கண்டிப்பாக நெண்டும், நிறையா இருக்கும்.
புழு. ம்.
இதில் வந்து இல்லை, இருந்துச்சுனாக்கா நல்லா நெண்டும்.
ம்.
நான் கா இன்னைக்கு அதாவது கண்ட்ரோலில் இருக்கிறதால தெரில, இல்லைன்னா இப்பயே காமிச்சிருப்பேன்.
இல்லை, இப்போ உங்களது வந்து செடி வந்து கண்ட்ரோலில் வச்சுன்னு இருக்கீங்க, புழு தாக்காமல்.
கண்ட்ரோலில் வச்சுருக்கேன். ஆமாம்,
அதனால் நானும் காலையில் வரும்போது பார்த்தா கூட ஒரு புழு கூட நீங்கள் எடுக்கலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அரு அரும்பு வந்து சிறப்பாக இருக்குது.
ம் அதே தான். ஆ இந்த துளுப்பு ஆரம்பிக்கும் போதே அடிக்கணும், அப்போ மட்டும்தான் அது கிளியராகும்.
ம்.
நம்ம முழுசாக வந்து புழு உக்காந்துட்டு பார்த்து அடிச்சோம்னாக்கா அது கண்ட்ரோல் ஆகாது,
ஃபுல்லாகவே புழு வந்து செடியில் உட்காந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அரும்பு சின்ன அரும்பு துளுப்பு இருக்குது போதே நம்ம அடித்தோம்னா கரெக்டாகிடும்.
ம்.
நம்ம துளிர் முடிஞ்சு அதை புழு வந்து உருவாயிடுச்சுன்னா அது மொத்தமாக ரெண்டு நாள் சேர்த்து விட்டோம்னா மருந்து அடிக்கிறது மொத்தமும் கொட்டிக்கும்.
ம். ஒரே நாள்லேயே செடி பூ மொத்தம் ஒழிச்சிடும்.
ஒரே நாளே மொத்தமும் கொட்டிக்கும். ஆமாம், மொத்தமும் கொட்டிக்கும்.
ம்.
இப்போ அந்த அரும்பு வந்து சின்னதாக இருக்கிறதுல தான் புழு இருக்குமா?
அது சின்னதாக இருக்குது இல்லை, சின்னதாக இருக்கும்போதே அது உருவாயிடுது,
ம். வளர்ச்சி இல்லாமல் அது ஆக்கிடுது.
ஆமாம், அது சின்னதாக இருக்கும்போது புழு உருவாயிடுது. உருவான உடனே மொத்தமாக ஒரே நாளில் சாப்பிட்டுருது அது, வேற ஒன்றும் இல்லை.
ம். அப்போ என்ன மருந்து அடிக்கலாம் மேலே? அது பேர்?
ஒன்றும் இல்லைங்க, ரெகுலராக நம்ம பண்ணும்போது கரெக்டாக ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி நாங்கள் அடிப்போம்.
ம். ம்.
மவுண்ட் எனர்ஜி அடிச்சாக்கா மவுண்ட் எனர்ஜி கூட வந்து என்ன பண்ணுவோம், ஒரு ஈடு வந்து கெமிக்கல் வந்து ஆல்பா மெத்தின் கொடுப்போம், லேம்டா கொடுப்போம் ஒரு ஈடு, ஒரு ஈடு ஃப்ரப்னா பாஸ் கொடுப்போம், ஒரு ஈடு குயினல் பாஸு.
மவுண்டோ எனர்ஜி வந்து ம். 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 எப்படி வாரத்துக்கு ஒரு முறை அடிச்சுனே இருக்கணுமா?
கரெக்டாக ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒரு மருந்து அடிக்கணும்.
அடிச்சுன்னே இருக்கணும்.
ஆமாம்,
இப்போ இந்த மருந்துங்களை மாற்றி மாற்றி கொடுத்துன்னு இருப்பீங்க.
மாற்றி இந்த கெமிக்கல் மட்டும் மாற்றிக்கலாம், மவுண்ட் எனர்ஜி அதிலே அடிச்சுக்கலாம்.
இப்போ முப்பது சென்ட்டுக்கு எவ்வளோ மருந்து நம்ம கொடுக்கலாம்?
நாங்கள் பத்து பத்து டேங்க் அடிக்கிறோங்க. கால் லிட்ரு மவுண்ட் எனர்ஜி கால் லிட்ரு, நாங்கள் ஒரு லிட்ரு வாங்கியாந்துடுறோம், கால் லிட்ரு ஊற்றிக்குவோம்.
ஓ, எவ்வளோ வாங்கின்னு வரீங்க? ஆ. ம். கால் லிட்டருக்கு வந்து பத்து டேங்கா?
பத்து டேங்க் அடிக்கலாம், இருபத்தஞ்சி எம்எல் ஒரு டேங்க்கு.
ஓ, அப்படி பிரித்து.
கெமிக்கல் அடிக்கிறோம்னா கெமிக்கல் ஊற்றுறோம்னா கெமிக்கல் வந்து ஐம்பது எம்எல் போடலாம். தொடர்ந்து போட்டால் என்ன பண்ணுதுன்னா செடி வந்து அதிகமாக டோஸ் ஆகி போகுது, செடியை சோந்தாப்புல ஆயிடுது, செடியை சோந்தாப்புல ஆயிடுது,
அதனால் வந்து சோர்ந்த ஆகிட்டு அது வந்து இலைலாம் வந்து மஞ்சள் ஆகிடுமா?
மஞ்சள் ஆகாது, செடியே அந்த பூலாமே வதங்கின மாரி ஆகிடும், தொங்கனாப்புல ஆகிடும்.
ஆ. ஓ, அதனால் வந்து என்ன கொடுக்கக்கூடாது?
அது தொடர்ந்து கொடுக்கும்போது டோஸ் ஆயிடுச்சுன்னா பூ பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக அதிகமாக வந்து அந்த கெமிக்கல் வந்து ஓவராக சேர்க்கும்போது ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல் சேர்க்குறோம், ஐம்பது எம்எல் சேர்த்தா தான் கண்ட்ரோல் ஆகுது.
என்ன கொடுக்கக்கூடாது தொடர்ந்து? சரி சரி. கெமிக்கல்னா என்னது அது?
அதான் இது பயோ மருந்து, அந்த மவுண்ட் எனர்ஜி என்னது பயோ மருந்து.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எம்எல் எடுத்து ஐம்பது எம்எல் அடித்தா கூட ஒன்றாகாது.
ஆ. ம் ம்.
ஆனால் கெமிக்கல் பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்எல் அடிக்கிறத நூறு எம்எல் போட்டு அடிச்சிங்கன்னா செடியை வெந்துடும், அரும்புலாமே காஞ்சி போயிடும்.
ம். ம் ம். ம் ம். ம்.
அது கெமிக்கல் தாங்காது, வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
இதுக்கு அதுக்கு ஒரு வித்தியாசம்.
சரி சரி. ஆனால் ஆக மொத்தம் வந்து மூணு நாளைக்கு ஒரு முறை, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை நம்ம மருந்து தொடர்ந்து அடிச்சுன்னு இருக்கணும்.
அடித்தா மட்டும்தான் முழுசாக நம்ம பூ பறிக்க முடியும்,
இதில் தான் வந்து அந்த பூவினுடைய லாபம் இருக்குது.
லாபம் இருக்குது
சிறப்பாக நம்ம கொண்டு வரணும்னா அப்படி தான் பண்ணணும்.
பண்ணணும்
அப்போது வந்து நீங்கள் பூவுக்கும் அந்த மருந்துக்கும் வந்து உங்களுக்கு லாபம் வருதுங்களா? எந்த அளவுக்கு வந்து அது?
வரணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம மருந்து செலவு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா ப பூ படு போடுறோம்னா இருபதாயிரம் ரூபாய் மருந்து செலவு, இல்லை பாஞ்சாயிரம் ரூபாய் மருந்து செலவு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு வரும்.
ம். ம். மாதத்துக்கு. ம்.
ஆள் கூலி ஒரு இருபதாயிரம் போனாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அறுபதாயிரம் நிற்கும்,
அருமையான ஒரு மல்லிப்பூ வந்து நல்லா கை கொடுக்குது சிறப்பாக.
கை கொடுக்கும். ஆமாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆனால் நல்லா ப பாது மருந்து அடிக்கணும்.
அதான் அதான் ஒவ்வொரு துளுப்பும் நம்ம வரும்போதே கரெக்டாக மருந்து அடித்து நம்ம வந்து புழு கூடாமல் பண்ணால் மட்டும்தான் இந்த நான் சொன்ன கான்செப்ட்.
ம். ம்.
நீங்கள் மருந்து தொடர்ந்து அடிப்பீங்க. அந்த ஒரு நாள் இப்போ இன்னைக்கு அதான் ரெண்டு நாள் ஆச்சு, நேற்று முந்தா நாள் அடித்தோம், இன்னைக்கு விட்டு நாளைக்கு அடிக்க வேண்டியது.
ம். ம்.
ஏதோ நம்ம விசேஷத்துக்கோ ஏதோ வேலையாக நம்ம போயிட்டு இல்லை நம்மளுக்கு உடம்பு சரியில்லை விட்டுட்டோம், ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம்னா அன்னைக்கு ஒரே நாளில் மொத்தமும் போயிடும்
ம். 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 அப்படி பராமரிக்கலாம், அப்படி போயிடுது.
போயிடும்.
ஆ.
கணக்கு பண்ணிங்க, அந்த ஈடு வந்து அதிகபட்சம் ஒரு நாற்பது கிலோ ஏறத்தா வச்சுங்க.
ம்.
நாற்பது கிலோ ஏறத்து பத்து நாள், இறங்கத்து பத்து நாள், இருபது நாள் ஏற்றம் பூ ஏறும், இருபது நாள் குறையும்.
ஓகே. ம். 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 ம்.
அந்த இருபது நாள் பூ கணக்கு பண்ணிங்க, ஒரு நாளைக்கு நாற்பது கிலோ ஏறுதுனாக்கா அப்படியே அதான் ஃபஸ்ட்டு இருபது கிலோ, இன்னைக்கு இன்னைக்கு இருபது கிலோ ஆச்சுங்களா, நாளைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படியே இருபத்தஞ்சு இருபத்தெட்டுன்னு இப்படியே ஏறி நாற்பது நாற்பது கிலோவில் வந்துடும்.
ம். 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 ம்.
திருப்பி நாற்பது ரூபா இறங்குனா அந்த சராசரியாக ஆவரேஜ் கணக்கு பண்ணும்போது நீங்கள் மொத்த பூவும் போயிடும்.
ம். ம்.
போயிடுச்சிங்கனாக்கா நீங்கள் மருந்து அப்புறம் எங்கேருந்து நீங்கள் மருந்து அடிக்கிற செலவு மற்றதுக்கு கணக்கு பண்ணால் ஒன்றும் இல்லை.
ம்.
அதே போல் பாருங்கள், பூ கொஞ்சிச்சுன்னா ஆள் வராது வராது.
வராது. ஓ!
இப்போ இன்றைக்கி பாருங்கள், அதை ஏழு மணி ஏழரை தான் ஆச்சு, ஏழரைக்கெல்லாம் முடிஞ்சிச்சு.
ம்.
ஏழரைக்கெல்லாம் ஒரு ஒரு ஆளும் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ குறைலாம் பேசிட்டாங்க.
இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு பூ பறிக்க ஆளுங்க வந்து?
இப்போ வந்து பொய்து வெடியோ அதான் இன்றைக்கி அஞ்சே முக்கால் கிலோ வந்துட்டாங்க, அஞ்சே முக்கால் வந்துட்டாங்க.
அஞ்சே முக்காவுக்குலாம். ஆ.
அதை ஏழரை கிலோ ஆகிப்போச்சு, ஒன்று ஒன்றே முக்கால் மணி நேரம்.
ஏழு. இந்த வெயில் சீசனுக்கு வந்து நம்ம காலையில் எடுத்து போய் போட்டால் தான் ரேட் போகுமா?
ஆமாம், காலையில் முடிஞ்ச அளவுக்கு எட்டு எட்டரைக்கெல்லாம் ஒரு ரேட்டு போயிடணும்.
ம். மார்க்கெட் போயிடணும். ம்.
எட்டரை மணி எட்டே முக்காக்கெல்லாம் போனாக்கா ஃபஸ்ட் ரேட்டு விற்றுரும்.
ம்.
நூற்றி அறுபதுனா நூற்றி அறுபது விற்றுரும்.
இப்போ ஃபஸ்ட்டு செகண்டு ரேட் இருக்குது மார்க்கெட்டில்.
ஆமாம், இல்லை பத்து பத்தாக குறைஞ்சிட்டே வந்துடும். பத்து இருபது
இப்போ அந்த பூ கூட கூட பத்து பத்தா குறைஞ்சின்னு வந்துடுது.
இல்லை டைம் ஏற ஏற குறைஞ்சிரும். பூ வந்து எல்லாரும் எடுத்துருவது அப்படி இல்லைண்ணா.
அது ஓ அரும்புக்கு ரேட்டா? ஆ.
இப்போ காலையில் வந்து பத்து பேர் தான் தருவாங்க. அந்த ஏழரை மணி எட்டு மணிக்கு பத்து பேர் தான் தருவாங்க.
அதுக்கு ஒரு விலை வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. ஆ.
ஃபஸ்ட்டு வந்து அவங்க காலைல பஸ்ஸுக்கு போகிறதோ இல்லை வாங்கிக்கணும் காலைல வெயிலுக்கு முன்னே போகிறேன்னு சொல்லிட்டு போகிறவங்க போகிறவங்க ஆமாம், அவங்க வந்து காலைல வாங்கிட்டு போயிடுவாங்க.
அந்த அளவுக்கு வந்து சீக்கிரம் வாங்கின்னு போகிறவங்க இருக்காங்க ரேட்டு கொடுத்து. ஆ, அப்படி சொல்லுங்க.
இப்போ பார்சல் வந்து வெளியூர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ இங்கேருந்து பாண்டிச்சேரி போடுறாங்க.
ஆ. ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, காலை வண்டிக்கு போட்டுருவாங்க.
ம்.
எட்டு மணிக்கு போட்டால் தான் அவங்களுக்கு ஒம்பது பத்து மணிக்கு போய் சேரும்.
ம். ம்.
அவங்க பத்து மணிக்கு போட்டாக்கா பன்னெண்டு மணிக்கு
இப்போ அந்த கஷ்டப்பட்டு நீங்கள் பறிச்சுன்னு போகிறதுனால அந்த பத்து ரூபாய் சேர்த்து கொடுக்குறாங்க காலையில் பறிக்கிறதுனால.
சேர்த்து கொடுக்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, அதே தான், வேற ஒன்றும் இல்லை.
ம். இப்போ நம்ம வந்து தண்ணி எப்படி பாய்க்கலாம்? இதுக்கு தண்ணி வந்து தொடர்ந்து எப்படி பாய்க்கலாம்?
ஏன்னா ட்ரிப்பில் ஊறுறது நல்லா இருக்குது. ட்ரிப்பில் ஊறுறது வந்து திட்டமாக அது செடிக்கு தேவையான அளவுக்கு தான் ஊறுது.
செடிக்கு. ம்.
அது கரெக்டாக மல்லி பொறுத்த அளவுக்கு என்னை பொறுத்த அளவுக்கு நாங்கள் தொடர்ந்து இந்த வருஷம் தான் இதை இப்போ தான் ரெண்டு தண்ணி உரம் ஊறுறதுக்காக விட்டுருக்கேன்.
ம்.
ட்ரிப்பு தான் அது உரம் ஊறணுன்றதுக்காக.
அப்படியே தண்ணி விட்டுட்டீங்க. ஆ. ஆ. ம்.
இப்போ தாந்த இப்போ ட்ரிப்பில் பாயும்போது ஒரு வட்டம் தான் ஊறும், அது கரெக்டாக இருக்குது.
ம்.
அந்த செடிக்கு தேவையான செடிக்கு கரெக்டாக இருக்குது.
அந்த செடிக்கு கரெக்டாக இருக்குது. ஆ.
அப்படி வதங்கி கொஞ்சம் அதான் எட்டாம் முட்டனா இருந்தாக்கா நிறைய அரும்பு இருக்குது,
ம். சரி, இப்போ வந்து நம்ம இந்த வெயிலை வந்து இந்த மல்லிப்பூ வந்து நல்லா தாங்குதுங்களா? மல்லிப்பூ செடி வந்து வெயிலுக்கும் மல்லிப்பூ செடிக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பிரச்சனை இல்லை. வெயிலுக்கும் பிரச்சனை இல்லை.
ஆ. ஆ.
அதே போல் பாருங்க பாருங்க மருந்து பாருங்க, அந்த ஒன் டூ ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அடிக்கிறேன்றேன்.
ஆ.
ஏன் இவ்வளோ அடிச்சா அந்த செடி தாங்குமான்னு ஒரு கேள்வி கேட்கலாம்.
ம். ம்.
மல்லி மட்டும் எவ்வளோ அடிச்சாலும் தாங்குதுங்க, தினமும் அடிச்சா கூட தாங்குது.
தாங்குது தாங்குது.
ஆனால் மீதி எந்த செடியும் தாங்காது, கண்டிப்பாக தாங்காது.
உடனே வந்து அப்படியே சோர்ந்து போயிடும்.
சே சோந்துரும், இல்லை அரும்புலாமே கருவிடும்.
ம்.
ஆனால் இது எல்லாத்தையும் பார்த்துக்குது.
ஆனால் மல்லி தோட்டம் உங்களுக்கு எக்கச்சக்கமான அரும்பு இருக்குது. நான் காலையில் பார்க்கும்போது அவ்வளோ அரும்பு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன செடி ஃபுல்லாகவே அரும்பாக தான் இருக்குது. இலை கம்மியாக இருக்குது, அரும்பு ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ அது அதுக்கு என்ன காரணம்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பாருங்கள், சுத்தமாக அரும்பு கண்ட்ரோ ஆகிடும், பெருச்சா ஆகிட்டு பார்த்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, துளுக்கணுன்றதால அப்போ தான் உரம் போடுவாங்க.
ஆ. ஆ. ம். ம்.
அது போடக்கூடாது.
ம்ஹ்ம்.
முடிஞ்ச அளவுக்கு மல்லியில் மல்லி பொறுத்த அளவுக்கு அது கடுவு துளுக்குது பார்த்தீங்களா, ரெண்டு இலை மூணு இலை தான் விடும், அப்படியே அரும்பு கட்டிடும்.
அப்படி பண்ணக்கூடாது. அ. அ. ம். ம்.
அந்த இலையும் பார்த்தீங்கன்னா ராவ ராவ இருக்கும், ஏன்னாக்கா அதுக்கு உரம் போடல.
ம். ம்.
அப்புறம் இந்த பாருங்க சின்ன சின்னதாக இது மாதிரி அரும்பானை பார்த்து,
இப்போ வந்து நம்ம செடி வந்து மேல வளர விடக்கூடாது.
ஆமாம் அது இல்லை நம்ம உரம் நிறையா போட்டோம்னா வளர்ந்துரும்.
தம தமன்னு செடி வளர்ந்துரும்.
ஆமாம், இப்போ வந்து சொன்னோம் பார்த்தீங்களா மூணு இலை வரும்னு, மூணு இலை வந்து ரெண்டு இலை வந்து மூணாவது இலைக்கு பூ வந்துடும்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் உரம் நிறைய போட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சாறு இலை பண்ணிட்டு வந்துடும்.
ம். அப்போ நம்ம வந்து செடிய வந்து அந்த கட்டைய அப்படியே அந்த வச்சுன்னு இருக்கணும்.
அந்த வச்சிருக்கணும். அந்த அதுக்கு வந்து தீனி திட்டமாக அளவுலேயே கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு தயவையாக கொடுக்கறது நல்லது.
ஆ. ம். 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 தழ வழியான்னா எப்படி?
அடி தயவையாக வந்து மைக்ரோ ஃபுட்டு, ஆமாம் நம்ம மருந்தாக கூட நம்ம வந்து கெமிக்கல் மருந்து அடிக்கிறோம் பார்த்தீங்களா, பூவுக்கு ஆ ஸ்ப்ரே பண்ணணும்.
மேல தெளிப்பானா? ஆ. ஓ! ஸ்ப்ரே பண்ணணும். ஆ.
அது வந்து என்ன பண்ணணும், முடிந்த அளவுக்கு வந்து நம்ம கீழே போடுற உரத்தோட மேலே பண்ணுற ஸ்ப்ரே.
ம்.
இப்போ வந்து கீழே இப்போ இந்த சொன்னோம் பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்தீங்களா, இந்த அரும்புக்கு இவ்வளோ அரும்புக்கு நான் கீழே போட்ட உரம் பத்தாது, பத்தாது, சைஸ் வராது.
ஆமா, ஆமா. பத்தாது. அ.
எந்த அளவுக்கு சைஸ் இருக்கோ, மல்லி பொறுத்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்கோ அதுதான் மார்க்கெட்டில் ரேட்டு.
ம். ம். ஓஹோ!
அதால் என்ன பண்ண
அப்போ மல்லி வந்து க ஒயிட் பவர்.
ஒயிட்டு வெள்ளை இருக்கணும்.
ஆ.
நீங்கள் பூ சைஸே இருந்துட்டாலும் வாங்க மாட்டாங்க, பார்த்தா வெள்ளை வெள்ளையல்னு இருக்கணும்.
ம்ஹ்ம்.
சோமம் கூட வெள்ளையாக இருக்கக்கூடாது, அதோட வெள்ளையாக இருக்குது.
ம். ம். ம்.
கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் அது மாதிரி பண்ணும்போது ஆமாம், அதே போல் பூ அமுக்கி பார்ப்பாங்க, பொல பொலன்னு வந்து இப்படி அமுங்கக்கூடாது, கல் மாதிரியே இருக்கணும்.
ம். அந்த கிரிப் இருக்கணும். பூ. ம். அதுதான். ம். கல்லு மாரி அப்படியே.
இப்போ காலைல பேச்சு பூ கல்லாட்டு போய் இருக்கும். நம்ம சாயங்காலம் சொன்னோம் பார்த்தீங்களா, சாயங்காலம் ஆக ஆக அது உப்பும், அந்த டைமில் அமுங்கினா தான் பொல பொலன்னு.
ஆ. ம்.
ஆனால் சில பேருக்கு வந்து தரம் கம்மியாக இருந்துச்சுன்னா காலில் அமுங்கும் போதே அமுங்கும், இப்படி அமுக்கி பாட்டு போட்டு போயிடுவாங்க.
பஞ்சு போல ஆயிடும். ம். ம். ம்ஹ்ம்.
அதால் அது ஒண்டி பண்ணும்போது இப்போ மேலே தேவையானா மைக்ரோ ஃபுட்டு, நைட்ரோ பென்ஷனு,
ம். அதில உரமா?
இதெல்லாம் வந்து டானிக்கு டானிக்கு.
டானிக்கு. ஆ.
இப்போ மைக்ரோ ஃபுட்டுன்றது எல்லா சத்தும் இருக்கும், அதுக்கு சத்து கொடுக்கும்போது சைஸ் வரும் மல்லி.
ம். அது ஸ்ப்ரே பண்ணிடுறீங்க.
எல்லாமே மருந்தாக கூட ஸ்ப்ரே பண்ணுவோம், கலக்கும்போது தனியாக கலந்துருவோம்.
ஆ.
மருந்து ஒரு டப்பா, இது ஒரு டப்பா ஊற்றிக்குவோம் ஊற்றிக்குவோம்.
ஊத்திக்கிங்க. ஓ!
அப்படின்னும் போது தொடர்ந்து சைஸுக்கு நீங்கள் பயப்படவே தேவையில்லை, அதுவே சைஸ் வந்துடும்.
கரெக்ட்டா.
அதே போல் ஒரு ஈடு என்ன பண்ணுவோங்க, ஒயிட் வரலையா போரான் கலந்துக்கணும்.
ம். ம், ம், ம்.
போரான் போட்டிங்கன்னா நல்லா ஒயிட் வந்துடும்.
ம்.
அவ்வளோதான்,
ஓ! இதுக்கெல்லாம் வந்து அனுபவம் தான்.
அனுபவம் தான், வேறு ஒன்றும் இல்லை.
இப்ப எந்த மருந்து எப்படி அடிக்கணுன்றது இதே ஃபீல்டுல இருக்கும்போது அந்த அனுபவம் வந்தது கண்ணாடி.
கொஞ்சம் நாளாக நம்மளுக்கு வந்துடுது. அதே போல் நம்ம தொடர்ந்து பார்க்குறோமா, ஒரு ஈடு தப்பு பண்ணிட்டு ஏன் இப்படி வரலனாக்கா, அதே போல் பாருங்கள், நம்ம என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட ஐம்பது எம்எல் கெமிக்கல் தொடர்ந்து போட்டோம்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா சைடு வந்து கிளப்புன மாரி ஆகிடும்.
வந்தது. ம். ம்.
இந்த சைனிங்காக மயமயன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுமாரி இருக்காது, கொஞ்சம் தூக்குனாப்புல ஆகிடும்.
ம், ம். அது வேற. ஆ. ம்.
ஏன்னா டோஸ் அதிகமாகி போச்சுன்னா கெமிக்கல் அதிகமானோடனே அது வந்துடும்.
ம். இப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனுபவம் தான்.
அனுபவம் தான்,
இப்போ ஐயோ! என்ன இப்படி வந்துருச்சு அப்படின்றப்போல இத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும்.
அவ்வளோதான். அந்த டைமில் என்ன பண்ணுவோம், ஐம்பது எம்எல் கெமிக்கல் ஊற்றத்தை நாங்கள் முப்பது எம்எல் ஊற்றிக்குவோம்.
ம். முப்பது ஊத்திக்கிறீங்க. ஆ.
தொடர்ந்து அதே போல் என்ன பண்ணுவோம், அந்த டைமில் கெமி முப்பது எம்எல் ஊற்றினா கெ கண்ட்ரோல் வராது.
ம்.
அந்த டைமில் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒன் டு ஒரு நாளைக்கு கூட மருந்து அடிப்போம்.
ம்.
டோஸ் கம்மி பண்ணிவிடுவோம். கேட்கறதுக்காக பூ கண்ட்ரோல் ஆகிறதுக்காக ஒன்று டு ஒரு நாளைக்கு கூட அடித்து கண்ட்ரோலில் வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் கொஞ்சம் பூ சைனிங் ஆகிட்டு பார்த்து அப்புறம் நாங்கள் சேர்த்துக்குவோம்.
ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மல்லிப்பூ தோட்டம் பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது சென்ட் தான் மேக்சிமம்.
அதான் ஒரு குடும்பத்துக்கு இப்போ வந்து நாங்கள் அஞ்சு ஆறு பேர் இருக்கோம்.
ம்.
இப்போ சப்போஸ் ஆளே வர ஆள் வரல ஆள் வரலனாலும் நம்மளால சமாளிக்க முடிய திறமை இருக்கணும்.
இதே ஆள் வச்சு பறிக்கிறீங்க, அந்த அளவுக்கு அரும்பு வந்திருக்கு. திறமை இருக்கணும்.
ஆள் ஆனால் முடி
ஏன்னா அந்த காலையில் எடுத்து போயிட்டு போட்டால் தான் மார்க்கெட்டுக்கு ரேட்டு.
மார்க்கெட்டு நீங்கள் இப்போ கணக்கு பண்ணீங்க, பத்து மணிக்கு மேலே நூறுரூவா விற்கிது.
இப்போ நேரம் கூட கூட அது பூக்க ஆரம்பிக்குமா? அது வேற.
உப்பும் பூ உப்பும் உப்புனாலும் சாயங்காலம் வரைக்கும் பேச்சுமே போடலாம், சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் போடலாம்.
ம் ம் போடலாம். ஆனால் ரேட்டு சொன்னபடி போகாது,
ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா காலைல நூற்றம்பது ரூபா விற்கிதுன்னா சாயங்காலம் ஐம்பது ரூபாய்க்கு தான் போட்டு வரும்.
பாதியிலே போ, பாதி கூட வராது இப்போ.
பாதி கூட வராது, மூணில் ஒரு பங்கு தான் வரும்.
ஆ. ஓ, இதெல்லாம் வந்து அனுசரித்து நம்ம போட்டால் தான் வந்து ஒரு மல்லிகைப்பூவில் வந்து சிறந்த லாபம் எடுக்க முடியும்.
போட்டால் தான் அவ்வளோமா.
ம். இப்போ ஆக மொத்தம் இப்போது இந்த மல்லிகைப்பூ செடி வந்து எதுனா ஆடு மாடு இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடியது சாப்பிடும்.
இல்லை எல்லாமே சாப்பிடும், எல்லாமே சாப்பிடும்.
ஆனால் பாதுகாப்பு.
இல்லை ஆடு மாடு மேய விடாமல் பார்த்துக்கினா போதும், மீதி எதுவும் சாப்பிட போகிறது இல்லை.
ம், அதுதான்.
ஆமாம், ஆடு மாடு மட்டும் கண்டிப்பாக சாப்பிடும்.
ம். இந்த பூ கூட அப்படியே ஃபுல்லாகவே அது கண்ட்ரோல் பண்ணணும்.
பூவே மேய்ஞ்சிரும், ஃபுல்லாகவே மேயும். ஆமாம்.
ம். நீங்கள் எப்படி பண்ணிருக்கீங்க பக்கத்துலேயே? ஏன்னா வந்து எந்த ஒரு வேலையும் கிடையாது.
இல்லை நாங்கள் எதுவுமே இல்லை, யாருமே விடுற வேலை இல்லை, யாரும் கட்டி அவுத்து விட்டு மேய்க்கிற ஆள் இல்லை, எல்லாமே கட்டரில் தான் இருக்கும்.
ஆ, அதுதான். ஆ. ம்.
அதால் இங்கே பிரச்சனை இல்லை.
சரி, இப்போ தொடர்ந்து எவ்வளோ நாளைக்கு இது பூ கொடுத்துன்னே இருக்கும்? நம்ம கவாத் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி நாளில் பூ எடுக்கணும்னு சொன்னீங்க தானே?
இதில் ஆமாம்,
அப்போது தொடர்ந்து நம்ம எத்தனை நாளைக்கு இது பறிச்சுன்னே இருக்கலாம் இந்த அரும்பு?
இது தொடர்ந்து அதான் ஒரு அதான் ஒரு துளுப்பு வந்து ஆரம்பிச்சிச்சுனாக்கா அதிகபட்சம் பாஞ்சு நாள் ஏறும், பாஞ்சு நாள் குறையும்.
ம் ம் ம்.
குறைஞ்சி ரொம்ப குறையும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ கூட வந்துடும்.
இப்போ நீங்கள் பறிச்சுனே இருக்கீங்கன்னா அடுத்த துளுப்பு வந்து ஃபுல்லாக மொட்டெல்லாம் போயிட்டு அடுத்து.
கட்டுறதுக்கு கட்டும் போது கட்டுறதுக்கு முன்னே அது ஒன்று ரெண்டு துளுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, துளுப்பு வர வரைக்கும் லாஸ்ட்டு துளுப்பு எடுத்து அடுத்த துளுப்பு வரும்போதெல்லாம் இந்த ஈடு பார்த்தீங்கன்னாக்கா மூணு நாள் ஒரு நாள் ரெண்டு அறுநூறு, ரெண்டரை கிலோ, ரெண்டு தொள்ளாயிரம் கம்மியாக போட்டது இவ்வளோ தான்.
ம் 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 ம்.
திருப்பி அப்படியே மூணு கிலோக்கு மேலே ஏறிச்சு, இது ஏறிக்கினே வந்துச்சு.
அப்படியே ஏறினே வச்சு இப்போது செகண்டு துளுப்பு, ஃபஸ்ட்டு துளுப்பு அறுவடை பண்ணிட்டீங்க, செகண்ட் துளுப்பு இப்போ எத்தனை துளுப்பு வந்து இது நம்ம அறுவடை பண்ணின்னு இருக்கலாம்?
பண்ணிட்டேன். இதாட வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு மாதம் க்ளீனாக வருங்க.
அதுதான் கேட்க.
அதிகபட்சமாக குறைஞ்சது ஆறு மாதம் அதிகபட்சமாக வரும்.
ஆ, அதிகபட்சம்.
சொன்ன பார்த்தீங்களா, ஐம்பது கிலோ அறுபது கிலோ எழுபது கிலோ சொன்ன பார்த்தீங்களா, அந்த ரேஞ்ச் வந்துனே இருக்கும்.
ஆ. எந்த மாதம் அதிகமாக விற்கும்?
கார்த்தி மாதம் விற்கும், கார்த்தி மார்க் தை மாதம் விற்கும், தை மாதம் விற்கும்.
அந்த டைம் வந்து பூ கம்மியாகும். ஆ,
தை மாதம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ இடத்துக்கே ஒரு கிலோ ஒன்றரை கிலோ தான் வரும்.
அதுதான் அந்த இடத்துக்கு வந்து பூ.
ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய் குறையில்லாமல் விற்கும். ஆமாம், நாங்கள் போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் போன வருஷம் வந்து சாமந்திகத்தால் நாங்கள் விட்டுட்டோம் முன்னாடியாவே.
ம் ம்
போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் பூ வரும். எந்த வண்டி தான் கொஞ்சம் அதிகமாக போகும். ரெண்டாயிரம் ஒன்று அறுநூறு, ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ கீழே போகாது,
ம். ஆனால் வந்து எப்பயுமே வந்து அதிகமாக அந்த அளவுக்கு வந்து அதை பண்ணினே இருக்கீங்க.
அதிகம் வந்துட்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா என் பூவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க மார்க்கெட்டில்.
ஓ! அந்த ஏ.
ஏன்னா பூ இல்லை இல்லை மல்லி யாருது இல்லை, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஏ.
அந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கா மா பூ பறிச்சு போட்டு பறிச்சு பார்த்தீங்களா, ரெண்டே பேர் தான் பறிப்பாங்க அந்த ஒன்றரை கிலோ பூவை.
ம். ம். ம்.
எங்கள் அப்பாவும் எங்கள் வீட்லேயுமே பறிப்பாங்க.
ம்.
அந்த பூ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மாத்திரம் ஆள் வச்சு இவ்வளோ மருந்து அடிச்சு பறிக்கிறத அப்போ மாதத்துக்கு நாலு மருந்து அடிக்க வரும்.
ம்.
பச்சை பூ மட்டும் தான் இருக்கும்.
ம்ஹ்ம். அப்போ ஆ.
ஆமாம், அந்த மழை காலத்தில் குட்டி பூ வராது,
இப்போ மழை காலத்தில வந்து அந்த குட்டி புழுன்றது வராது. உள்ள அந்த பூ உள்ள இருக்கிறது.
வராது மொக்கு பூ வராது, அது வராது, பச்சை பூ மட்டும் வரும்.
அ இப்போ மேல வந்து பச்சை புழுங்க அ அது
அது என்ன பண்ணும், அது செலவு கம்மி.
அந்த இலைங்கள தான் அது சாப்பிடும். அந்த பச்சை புழு ஆ?
இல்லை இல்லை பூ பூ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் இருந்தாலும் அதுக்கு மருந்து செலவு கம்மி, ரேட்டு கம்மி, அதுக்கு அடிக்கிற மருந்து ரேட்டு கம்மி, அதால் அது கண்ட்ரோல் ஆகிடும்.
பூவும் சாப்பிடும். ஆ. ம். கம்மி. ஓஹோ! ஆனா பூ ரேட் ஜாஸ்தியா போகும் அப்போ.
ரேட்டு ஜாஸ்தியாக போகும். அது இல்லாமல் ரெண்டாயிரம் பேர் தானே பெருக்கி போகிறோம்.
ஆ. ம், ம்.
இன்னைக்கு பத்து பேர் பாஞ்சு பேர் பெருக்கிறோம்.
ம்.
ஆனால் இந்த காசு அந்த அந்த ஒன்றரை கிலோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ பூலே வந்துடும்.
இப்போ நம்ம இவ்வளோலாம் முடிச்சிட்ட பிறகு அந்த கார்த்திகை மாதம் முடிச்ச உடனே நம்ம கவாத் கவாத் பண்ண.
தை மாதத்துக்கு மே தை மாதத்துக்கு முன்னே தான் மார்கழியில் க கவாத் பண்ணுவாங்க.
ம்.
நாங்கள் வந்து சாமந்தி கொஞ்சம் அளவுக்கு மீறி பண்ணுறதால என்ன பண்ணுவோம், சாமந்தி முடிகிற டைமில் முடிஞ்சிட்டு இதில் எப்போ இறங்க முடியுமோ அப்போ தான் நாங்கள் கவாத் பண்ணுறது.
ம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இவர் கவாத் பண்ணுற மல்லிப்பூ வந்து கவாத் பண்ண ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இது எப்படி பூ வந்திருக்குன்ட்டு நீங்கள் ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கவாத் பண்ணி தான் இப்போ இந்த பூ வந்திருக்கு. நீங்கள் பார்க்கணுன்னா லிங்க்கு தரேன், அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பாருங்கள். சரி, நான் இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம இது எதுனா வந்து மருந்து தரம்படியாக எதுனா சொல்லாமல் இருக்கீங்களா? இல்லை எல்லாமே சொல்லிட்டீங்களா? இப்போ இந்த மருந்து தான் நான்.
இல்லை இவ்வளோ தான், இதுதான் அடிக்கிறோம்.
ம். ம். ம்.
இந்த நாங்கள் மவுண்டன் எனர்ஜி ரெகுலராக அடிக்கிறோம்.
ம்.
சமயத்துக்கு புழு கண்ட்ரோலாக இருக்கும்போது இந்த தயோமெத்தக்சம்னு சொல்லிட்டு லிக்விடில் வருது, அது இதுலேயும் வருது, சேமியா மாரி வருது.
ம். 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 ம்.
அது அந்த அளவுக்கு இதுக்கு அடித்தா கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது.
ம்.
அதால் இந்த தயோமெத்தக்சம் வரத்தை அதை அடிச்சுக்குவோம். அது வந்து கூட போட்டு கெமிக்கல் இதே தான், லேம்டா ஆல்பா இல்லை பிரம்னா பாஸு இது மட்டும் போட்டுக்கினாவே போதும்.
ம். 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 இதில் என்ன ஒன்று ஆச்சரியம்னா, எல்லா மண்ணுலேயும் சிறப்பாக வரணும், இந்த வெள்ளை மண்ணு தான் உங்களுதுன்றீங்க, பார்த்தா அதில் சிறப்பாக வருதுன்றீங்க.
ஆனால் அந்த சாமந்திக்கே சாமந்திக்கே என் கூட வந்து பூ எடுத்துகிட்டு வராங்க ஆரணிக்கு.
அதுதான் வந்து ம். ம்.
அவங்க அத்தனை பேரும் ஒரு பத்து பேர் வந்தாங்க.
ம்.
வந்து பார்த்துட்டு இந்த மண்ணுலையா இவ்வளோ பூ பெருகி பெருசி எடுத்துன்னு வராங்கன்னு கேட்குறாங்க.
அதுதான் எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த மண் நீங்கள் ஓட்டும் போதே நான் பார்த்தேன். கலப்பில் வந்து நீங்கள் அந்த மண்ணை பேர்த்து விடும்போது அதை பார்த்தா எல்லாமே வெள்ளை மண் கலந்துருந்துச்சு.
ஆமாம், சிறப்பான மண்
ஆனால் அது எந்த அளவுக்கு வந்து அந்த மண்ணை மாற்றி எல்லாமே வந்து உழைப்பு தான். அந்த உரத்தை வந்து நீங்கள் போட்டு.
கரெக்டாக பண்ணால் நல்லா தானே இருக்குது.
ம்.
எதுவுமே எந்த பூவும் சாமந்தியோ அளவுக்கு மீறி பிரித்து பார்த்துட்டுவோம், எல்லாமே நல்லா இருக்குது.
ம்.
நான் வருஷம் வருஷத்தை பாருங்க, சாமந்தியை உங்களீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஈடு நட்டது அடுத்த வருஷம் நட்டா செத்து போகுதுன்றாங்க, நல்லா இல்லை பூ நிறையா வரலன்றாங்க.
ஆமாம். ம்.
நீங்களே தெரியும், நான் மாமலாக செய்கிற இடத்துல தான் செஞ்சுக்கிட்டேன், செய்கிற இடத்துல தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமாம், வீடியோ போட்டிருக்கோம். ஆமாம். ஆ. ம்.
ஆனால் நல்லா தான் இருக்குது. இந்த வருஷம் கூட பாருங்கள், ஏன் பூ அளவுக்கு யாருமே தரல, ஒன்றும் இல்லை, அவ்வளோவும் செலவு தான் பராமரிப்பு பழங்கள்.
ம். ஓ! இப்போது இந்த பாலந்தல் பாலந்தல் தானே இது? அந்த பாலந்தலில் வந்து சிறப்பாக பூனா ஒரு மல்லிப்பூ வந்து நான் அங்கே தான் பார்க்குறேன். ஏன்னா வந்து வருஷ வருஷம் அந்த அளவுக்கு வந்து பூ அதிகமாக தான் இருக்குதுங்க.
சரிங்கண்ணா, இப்போது ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு.
நன்றிங்க. ஓகேண்ணா.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, மல்லிப்பூ சாகுபடி எப்படி வந்து சிறப்பாக வச்சுருக்காங்கன்ட்டு, என்னென்ன மருந்து கொடுக்கலாம் அதை பற்றி தான் நம்ம பேசணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் மல்லிப்பூ சாகுபடி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு அதிகமான ஒரு லாபம். மல்லிப்பூவில் வந்து இந்த வெயில் காலத்தில் நல்ல ஒரு தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு சொட்டு நீர் பாசனத்து மூலியமாக இதை போட்டு நல்ல ஒரு லாபம் எடுக்கலாம். இவர் என்னென்ன மருந்து சொன்னாரோ அதை கரெக்டாக கொடுத்து அந்த புழுங்கள் தாக்காமல் அது எப்படி அந்த செடியை வந்து பாதுகாக்கிறாங்களோ அதே போல் நீங்கள் அந்த செடியை பாதுகாத்து அந்த பூவை வந்து அரும்பு எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை எடுக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.